மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசி. மார்க் 7:28 வாசி. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல என்ன சொல்றாரு? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இயேசுநாதர் வந்து கானானியர்கள் நாயின்னு சொல்றாரா? அந்த அம்மாவை நாய்க்குட்டின்னு சொல்றாரா? என்ன இப்படி? நம்ம ஆண்டவர் எப்பவுமே அப்படி பேசக்கூடிய ஆண்டவரே கிடையாது. ஒருத்தர் இருதயம் நோகும்படி பேசவே மாட்டார். நாம தான் அப்படி பேசுறாரு. ஆண்டவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? அப்படி பேசவே மாட்டார். அவர் இருதயம் நோகிறவங்களை கூட இளைப்பாறுதலை கொடுக்கிறதான ஒரு தேவன். அப்படியா இருக்கிறவர் இந்த வார்த்தை பேசுவாரா அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான சம்பவம் இருக்கு. அதைத்தான் நாம இப்ப என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இந்த கானானிய ஸ்திரீ வந்து கேட்கும் போது மட்டும் ஏன் இப்படி கேட்கிறாரு? மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லும் போது மட்டும் அவர் சொல்ற வார்த்தை என்னவா இருக்கும் தெரியுமா? என்னை விசுவாசிக்கிறாயா, நீ என்னால் இதை செய்ய முடியும் நம்புறியா அப்படின்னு கேட்பாரு. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது இப்படி சொல்லி அமுச்சு விட்டுருவார். ஆனா அந்த கானானிய ஸ்திரீ வரும்போது மட்டும் அவர் சொல்ற வார்த்தை, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. ஏன் திடீர்னு இப்படி சொன்னாரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான விஷயம் ஒண்ணு இருக்கு. இந்த கானானிய ஸ்திரீ யாரு? இந்த கானான் அப்படின்னு சொல்லக்கூடிய வம்சத்துல வந்ததான ஒரு அம்மா. இந்த கானான் யாரு? நம்ம எல்லாருக்கும் தெரியும். 9ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஒரு சம்பவம் நடக்குது இல்லையா? திருப்பிக் கொள்ளுங்க, அந்த அந்த பகுதியை திருப்பிக் கொள்ளுங்க. ஏன்னா நீங்க திடீர்னு சந்தேகப்பட்டுருவீங்க, அப்படியா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாயிரும். 9ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துக்கு நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அவர் வந்து திராட்சை ரசம் குடிச்சிட்டு நோவா என்ன செய்யறாரு? படுத்து கிடக்கிறாரு. படுத்து கிடக்கும் போது அவருடைய இளைய மகன் யாரு? காம். காம் வந்து என்ன செய்யறாரு? வந்து தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்துட்டு ரெண்டு அண்ணங்கிட்டையும் போய் சொல்றாரு. சேம் கிட்டையும் யாபேத்துக்கிட்டையும் சொல்றாரு. சொன்ன உடனே சேமும் யாபேத்தும் பின்புறமாக வந்து என்ன செய்யறாங்க? துணியை போட்டு மூடிட்டாங்க. பிரச்சனை ஓவர். இப்போ திராட்சை ரசம் வெறி தெரிந்து நோவா விழித்த போது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, 24வது வசனம், தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, 9:24 நான் சொல்றேன். 25ஆம் வசனத்துல யாரை சபிக்கிறான்? நோவாவுடைய நிர்வாணத்தை பார்த்து சொன்னது யாரு? பார்த்து சொன்னது காம். சொன்னது பையன். காம சபிக்கல, சபிச்சது யார? கானான சபிக்கிறாரு. யார் இந்த கானான்? காமுடைய பையன். கீழே இருக்கு, காமுடைய பையன் தான் யாரு? இந்த கானான். அப்படின்னா 10ஆம் அதிகாரத்துல காமுடைய பையன் தான் கானான்னு இருக்கு. சரி, பையன் தன்னோட பார்த்து சொன்னதுக்கு இப்ப நோவா யார சபிக்கிறாரு? பேரனை சபிக்கிறாரு.
தப்பு பண்ணது பையன், சாபத்தை வாங்கினது யாரு? பேரன். ஏன் அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த 8ஆம் அதிகாரம் முடியும் போது பாத்தீங்கன்னா கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து அப்படின்னு இருக்கு. அப்படித்தானே இருக்குது? பேழையிலிருந்து வந்து அவங்க பலி செலுத்துறாங்க. அதை சுகந்த வாசனையாய் நுகர்ந்த கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து. அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இவங்க 4 பேரும் பெற்றதுனால நோவா சபிச்சாலும் அந்த சாபம் நிக்காது. ஏன்னா கர்த்தர் ஆசீர்வதித்தவனை மனுஷனால் சபிக்க முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டாரு, அப்ப மனுஷன் சொல்ற சாபம் நிக்காது. யாரு தகப்பனே சொன்னாலும் நிக்காது, தாயே சொன்னாலும் நிக்காது. ஏன்னா ஆசீர்வதிச்சது யாரு? தேவன் ஆசீர்வதிச்சிட்டாரு. இப்ப இது நல்லா யாருக்கு தெரிஞ்சிருச்சு? நோவாவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓ, அவ்வளவு தெளிவா அவன் என்ன சொல்றான்னா, கானான் சபிக்கப்பட்டவன். ஏன் காம சபிச்சாலும் அது பிரயோஜனம் இல்லாம போயிடும். அடுத்த ஜெனரேஷனை சபிச்சிட்டான். என்ன பண்ணிட்டான்? அடுத்த ஜெனரேஷனை சபிச்சிட்டான். இப்போ கானான் பேரன் என்ன பண்ணிட்டான்? சபிக்கப்பட்டுட்டான். இப்ப இந்த அம்மா யாரு? காமுடைய ஸ்திரியா கானானிய ஸ்திரியா? இயேசு கிட்ட வந்தது கானானிய ஸ்திரீ. சரி, இப்ப அடுத்து வருவோம். அப்பா தானே தப்பு செஞ்சாரு, கானான் என்ன தப்பு செஞ்சான்? கானான் ஒரு தப்பும் செய்யலையே. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? காம் தன்னுடைய அப்பா போய் தாத்தாவுடைய நிர்வாணத்தை பார்த்து 2 பெரியப்பா கிட்டையும் சொல்லிட்டான். பிரச்சனை அவங்களது. கானான் என்ன தப்பு பண்ணா? அவன் ஒரு தப்பும் பண்ணல. அவன் யாரு? காமுடைய பையன், அவ்வளவுதான். ஆனா தாத்தா என்ன பண்ணிட்டாரு? எங்க அப்பா பண்ண தப்புக்கு என்ன சபிச்சிட்டாரு. இப்ப கானானுடைய சாபம் யாரால வந்தது? அப்பாவால வந்தது. இஸ்மவேலுக்கு அப்பாவுடைய ஆசீர்வாதம் போச்சு, விரட்டப்பட்டாங்க. அது அப்பாவது கூட இவந்து கிடையாது, ஆனா அது விரட்டப்பட்டாரு. ஆனா ஏசாவுக்கு ஆசீர்வாதம் என்ன செய்யப்பட்டது? திருட்டுத்தனமாக அல்லது ஏமாற்றப்பட்டு வாங்கப்பட்டு விட்டது. அவனுடைய ஆசீர்வாதம் தாயாலையும் தன் சகோதரனாலையும் என்ன செய்யப்பட்டு விட்டது? வாங்கப்பட்டு விட்டது. ஆனால் கானானுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு தப்புமே பண்ணல, எங்க அப்பா மேல விழுந்த சாபம் என் மேல் விழுந்துருச்சு. எங்க அப்பா துன்மார்க்கன், ஆனா பழிய யார் சுமக்கிறா? நான் சுமக்கிறேன். பல நேரங்கள்ல இது நமக்கு நடக்கும். அப்பாவுடைய முற்பிதாக்களுடைய சாபத்தை நாம சுமக்க வேண்டி வரும். சில நேரத்துல அப்பா சாவர நேரத்துல கடனை வாங்கி வச்சு செத்து போயிடுவார். அந்த பழி யார் மேல வந்து விழும்? பிள்ளைங்க மேல வந்து விழும். சில குடும்பத்துல பார்த்துருக்கிறேன், இந்த அப்பா என்ன கடன் வாங்கினான்றது பிள்ளைகளுக்கு தெரியவே தெரியாது பாவம். அந்த டெட் பாடி வந்து நிற்கும் போது தான் கடங்காரன் ஒரு ஒருத்தனா வந்து நிற்பான். உங்க அப்பா இவ்வளவு தரணும், இவ்வளவு தரணும், இவ்வளவு தரணும். இவனுக்கு ஷாக்கா இருக்கும்.
இவ்வளவும் எங்க அப்பா வாங்கின கடனா, காசு கொடுத்தாதான் பாடி எடுக்க விடுவேன், எங்கிட்ட காசு இல்லையே, அப்ப நீ பத்திரத்துல கையெழுத்து போடு. எத்தனை குடும்பம் நடந்திருக்குது. ஒரு மனுஷனுடைய மரணத்தை குறித்து கேள்விப்பட்டேன். அவருக்கு 2 பிள்ளைகள். மரணம் அடைகிற வரைக்கும் அப்பாவை நீதிமான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மரணம் அடைந்து அந்த டெட் பாடியை வச்சிருக்கிறாங்க. அப்பதான் இன்னொரு குடும்பம் அவருக்கு இருந்ததும் அங்க 2 பிள்ளைகள் இருக்கிறதும் தெரியுது. ஏன்னா அவங்களும் எங்க வந்துட்டாங்க, அந்த மரணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு 50-100 பேர் வந்து மரணத்துல கலாட்டா, சொத்துல எங்களுக்கு என்ன வேணும், பங்கு வேணும், இல்லைன்னா பாடி எடுக்க விடமாட்டோம். அப்பதான் இந்த மகனுக்கு தெரியும் நம்ம அப்பாவுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி என்ன இருக்குது, ஒரு சாபம் இருக்கு. இப்ப அந்த சாபம் யார் மேல விழுது? என் மேல் விழுகிறது. தகப்பனுடைய சாபத்தை சுமக்கிற எத்தனையோ பிள்ளைகள். கானானிய ஸ்திரீ இப்ப வந்து நிக்கிறா. யாருக்கு முன்னாடி? இயேசுநாதருக்கு முன்னாடி. இயேசு என்ன கேட்கிறார் தெரியுமா? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவான். அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. நாய்க்குட்டினா என்ன அர்த்தம்னா, இதுதான் நாய்க்குட்டி. யாரு? கானானிய ஸ்திரீ. நாய் யாருன்னா அவங்க அப்பா. யாரு? காம். காம் பார்த்த வேலை என்ன வேலை? நாய்த்தனமான வேலை. ஹீப்ரூல அதுக்கு சேம் வேர்டு தான் இருக்குது. ஒரு ஆணுடைய நிர்வாணத்தை இன்னொரு ஆண் பார்க்கறது ஓரின சேர்க்கைக்கு சமானம். அவங்க அப்பா பார்த்தது நாய் வேலை. இப்ப இந்த அம்மா யாரு? நாய்க்குட்டி, அவருடைய சந்ததி. அவர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு என்கிற ஆபிரகாமின் சந்ததி அந்த அப்பத்தை எடுத்து யாருக்கு போட முடியாது? ஓரின சேர்க்கை செய்தானே அந்த அதுக்கு ஈக்குவலா ஆண் நிர்வாணத்தை பார்த்த இன்னொரு ஆண் அவன், அவனுடைய பிள்ளைக்கு கொடுக்க முடியாது. பரிசுத்தமானது யாருக்கு கொடுக்க முடியாது? நாய்க்கு கொடுக்க முடியாது. நீ யாரு? நாயோடைய குட்டி. உங்க அப்பா யாரு? இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை செஞ்சவன். இப்ப யார் இவ? யார் தெரியுமா? அப்பாவுடைய சாபத்தை சுமந்து கொண்டு நிற்கிறதான ஒரு பெண். ஆனா எதிரில் நிற்கிறவர் யார் தெரியுமா? பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்த அப்பா. இவ யாரு? நான் எங்க அப்பா சாபத்தை 2000 வருஷமா சுமந்துக்கிட்டு நிக்கிறேன் எங்க சந்ததியா. இந்த சாபத்தை போக்கத்துக்கு எங்களுக்கு வழியே இல்லை. இப்ப என் பிள்ளையும் படுத்து கிடக்குது, என் பிள்ளையும் காப்பாற்ற முடியாது. இயேசு சொல்றாரு, அதை கேட்காத, அது பிள்ளைகளுக்குள்ளது. ஆனா இவர் யார் தெரியுமா? பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்த அப்பா. எல்லா பிள்ளையும் சாபத்தை சுமக்க வந்த அப்பா. இப்போ அவர் சொல்றாரு, இந்த அப்பம் அவங்களுக்கு உரியதுமா, இஸ்ரவேலுக்காக வந்திருக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் வந்திருக்கிறேன். உடனே அவர் சொல்றா, அப்பா அவனுக்கு அப்பத்தை கொடுத்துருங்க, அவன் வேணான்னு எதையாவது கீழே போடுவான்ல, அந்த ஆசீர்வாதத்தை எங்கிட்ட கொடுங்க. ஏசா கேட்டான், ஒண்ணு கூட இல்லையா? அதைத்தான் இவ வேற விதத்துல கேட்கிறா. ஏதாவது இருந்தா கொடுங்க, ஒரு ஆசீர்வாதம் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்துருங்க. நான் எங்க அப்பாவுடைய சாபத்தை வாங்கிட்டு வந்து நிக்கிறேன், என்னை காப்பாத்துறதுக்கு வழியே இல்லை. இப்ப நான் மட்டும் இல்லை, என் பிள்ளையும் இப்படி கிடக்குது. இந்த சந்ததியை காப்பாத்துறதுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க, அந்த மேஜையில இருந்து வந்த துணிக்கையாவது கொடுங்க. இயேசுநாதர் என்ன சொன்னார் தெரியுமா? உன் விசுவாசம் பெரியது. எது எதை விட பெரியது? பெரியதுன்னா அப்ப எதை விட பெருசா இருக்கணும்ல. எதை விட பெரியது? இந்த இஸ்ரவேலர்கள் ஆபிரகாமின் சந்ததி சொல்றானே, ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் சொல்றானே, அந்த விசுவாசத்தை விட உன் விசுவாசம் பெரியது. ஏன் தெரியுமா? இவன் அப்பா இவன் கையில இருக்குது. யார் அப்பம்? அப்பங்கிறது யாரை குறிக்கும்? இயேசு கிறிஸ்துவ குறிக்கும். வானத்துல இருந்தது அப்பம் நானே. இப்ப இஸ்ரவேலுக்குள்ள அப்பா அவரு வந்துச்சு, இஸ்ரவேல்கிட்ட வந்தாரு. அவன் மேஜையில இருந்து துணிக்கைய கீழே போடுவான்னு பார்த்தா அவன் யாரை தூக்கி போட்டான்? இயேசுநாதரே தூக்கி போட்டான், அப்பத்தையே தூக்கி போட்டான். இப்ப கானான ஸ்திரீ துணிக்கைக்கு வெயிட் பண்ணவளுக்கு என்ன கிடைச்சிருச்சு? அப்பமே கிடைச்சிருச்சு. எங்க அப்பா செஞ்ச பாவத்தை இன்னொரு அப்பா வந்து எனக்கு தீர்த்து விட்டார். அந்த அப்பாவே என் கைக்கு வந்து விட்டார். என்னுடைய அத்தனை சாபங்களும் நீங்கி போய்விட்டது. அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் உனக்கும் எனக்கும் வச்சிருக்கிற ஆசீர்வாதம். துணிக்கையாவது கிடைக்குமா? சின்ன ஆசீர்வாதம் கிடைக்குமா? ஒரு சின்ன ஆசீர்வாதம். வாழ்க்கையில மேல வந்துட மாட்டோமா? எப்படியாவது கஷ்டப்பட்டு வந்துட மாட்டோமா? எங்க அப்பா எனக்கு ஒரு சொத்து வச்சுட்டு போல. நம்ம நிறைய பேர் புலம்புறோம்ல, எங்க அப்பா எனக்கு ஒரு சொத்து வச்சுட்டு போல, எங்க அப்பா கடன் வச்சுட்டு போயிட்டாரு, என் குடும்பம் என்ன நாசமாக்கிருச்சு, நான் முன்னேறாம போறதுக்கு காரணமே என் குடும்பம் தான். என் தங்கச்சிங்களெல்லாம் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் முடிச்சு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்து இருக்கிறேன். நீ நினைக்கிறல்ல, ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு காரியம் ஒரு துணிக்கை கிடைக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு அப்பமாகிய அப்பாவே உன் கையில வந்து விழ போறாரு. தைரியமாயிரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ சபிக்கப்பட்ட கானானிய ஸ்திரீயா இருந்தாலும் உன் விசுவாசம் பெரியது, உன்னை தேவன் உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இப்ப கானானிய ஸ்திரீயோட பிள்ளை சாக கிடக்குது. கானான் யாரு? துன்மார்க்கன். கானானியருடைய பாவங்கள் அநியாயம். ஆண்டவர் சொல்றாரு, கானானியர் செய்த எந்த அக்கிரமத்தையும் நீ கத்துக்கொள்ள கூடாதுங்கிறார் லேவியராகமம் 18. அப்படிப்பட்ட அக்கிரமத்தின் துன்மார்க்கத்தினுடைய சந்ததி ஒண்ணு சாக கிடக்குது. இப்ப வசனம் சொல்லுது, துன்மார்க்கனுடைய மரணம் எனக்கு பிரியமா இருக்குமோ, அதையும் நான் காப்பாத்திடுவேன். ஏன் தெரியுமா? எந்த துன்மார்க்கனும் எங்கிட்ட வந்தா நீதிமானாய் மாறிடுவான். எந்த துன்மார்க்கனும் எந்த விபச்சாரம் என் காலில் விழுந்தா அவன் என்னுடைய மகளாக மாறி போயிடுவான்.
எந்த அக்கிரமக்காரனும் என்னிடத்தில் வந்தால் அவன் பரிசுத்தவானாய் மாறிடுவான். என் கூட 3 மணி நேரம் ஒரு கல்லனை தொங்க முடியா, 3வது மணி நேரம் முடியும் போது அவன் பரதீசிக்கு ஆயத்தப்பட்ட பரிசுத்தவானாய் மாற்றி காட்டும் வல்லமை இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. உன்னாலே என்னாலே முடியுமா? அவரால முடியும். அந்த கள்ளன் சிலுவைக்கு வரும்போது எப்பேற்பட்டவனாக வந்தான் தெரியுமா? இயேசுவை தூஷிக்கிறவனா தான் வந்தான். அவரோடு கூட இருந்த கள்ளர்களும் அவ்விதமாக அவனை தூஷித்தார்கள். ஆனா 3 மணி நேரம் இயேசு கூட இருந்தான் பாருங்க. 3 மணி நேரத்துல பரதீசிக்கு போகிற பரிசுத்தவனா கர்த்தர் அவனை மாத்திட்டாரு. அப்பேற்பட்ட துன்மார்க்கனுடைய மரணத்தை கர்த்தர் மாத்தி போட்டார். அதான் வசனம் சொல்லுது, துன்மார்க்கனுடைய மரணம் எனக்கு பிரியமா இருக்குமோ? கடைசி நேரத்துல சிலுவையில தொங்கிட்டு இருக்கிறாயா, இவனை காப்பாத்துறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குதான்னு பாக்குறேன். ஒரே ஒரு வார்த்தை அவன் சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? மத்த கல்லனை பார்த்து சொன்னான், நீயும் நானும் பாவம் செய்து தப்பு செஞ்சு இப்படி தொங்கிட்டு இருக்கிறோம், அவரோ நீதிமானாய் தொங்குறார். திரும்பி பார்த்தாரு, வாடா இன்னைக்கு நீ என் கூட பரதீசிக்கு. 3 மணி நேரத்துல கர்த்தர் அவனை பரிசுத்தவானாய் மாத்தினார். அந்த கல்லணையே பரிசுத்தவானாய் மாத்தின ஒரு ஆண்டவர், பரதீசிக்கு கூட்டிட்டு போன ஆண்டவர், அவர் ரத்தத்துல கழுவப்பட்ட நீதிமானாகிய உன்னையும் என்னையும் ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒரு நாளும் உன்னை என்னை கைவிடவே மாட்டார். நீ ஒருவேளை துன்மார்க்கத்தில் இருக்கிற, அக்கிரமத்தில் இருக்கிற, அநீதியில் இருக்கிற, இன்னைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு மனம் திரும்புதல். அவர் பாதப்படிக்கு வந்து ஒரு மனம் கசிந்து அழுதல். அவர்கிட்ட வந்து ஆண்டவரே ஒரு துணிக்கை கிடைக்குமா, ஏதாவது கிடைக்குமா, நீ கேட்டு பாரு, நீ கேட்டு பாருங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கையில வச்சிருக்கிறார். எப்பேற்பட்டதான ஒரு துன்மார்க்கன், ஒரு துஷ்ட மனுஷன் இஸ்மவேல், அவனுடைய முனகல் சத்தத்துக்கு ஒரு நீரூற்றையே உண்டாக்கி கொடுப்பாரானால், அவர் ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமானாகிய உனக்கும் எனக்கும் ஆண்டவர் அந்த நீரூற்றாகிய பரிசுத்த ஆவியை உனக்குள்ளும் எனக்குள்ளுமே கொண்டு வச்சுட்டார். அவனுக்கு நீரூற்று வெளியே, உங்களுக்கு எனக்கு நீரூற்று உள்ள. அந்த நீரூற்று அவன் தேடி போய் குடிக்கணும். இந்த நீரூற்று இங்கேயே பொங்கி பொங்கி வரும். இதிலிருந்து அநேகர் குடிக்கத்தக்கதாக கர்த்தர் உன்னையும் என்னையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அல்லேலூயா. ஏசா ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு தகப்பனை பார்த்து கெஞ்சி நாம் பாருங்க. ஆனா வசனம் சொல்லுது, அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஒரு இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட வந்துட்டாருன்னா மொத்த ஆசீர்வாதம் கர்த்தர் நம் கையில கொடுக்கிறார். துன்மார்க்கனுடைய மரணத்தில் அவர் பிரியமாய் இருக்கிறதில்லை. அந்த கானானிய ஸ்திரீ கேட்டா, ஆண்டவரே ஒரே ஒரு துணிக்கை ஏதாவது மேஜிலிருந்து விழுமே, ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருங்களேன், நாங்க சாபத்தை 2000 வருஷமா சுமந்துட்டு நிக்கிறோமே. சிலருடைய குடும்பம் எல்லாம் ஒரு நன்மையானதையே பார்த்திருக்க மாட்டாங்க. தகப்பன் காலத்திலிருந்து அவங்க கஷ்டத்திலேயே தான் இருப்பாங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து கஷ்டம் தாங்க, எங்க குடும்பத்தை நல்ல சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சும்பாங்க. உண்மை, நான் சொல்வேன் உண்மை. நான் ஒரே ஒரு சாட்சியை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். நாங்கள் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நாங்கள் ஒரு வீட்டில் குடியிருந்தோம். நான் வந்து தேவனுக்கு முன்பாக சொல்லுகிறேன், பொய் சொல்லலை. அப்போ அந்த வீட்டில் எங்களுக்கு 35 ரூபா தான் வாடகை, கரண்ட்டு கிடையாது. 6 மணிக்குள்ளே சமைச்சிடணும். அதுக்கு மேலே சமைக்கணும்னா விளக்கு வச்சு தான் சமைக்கணும். 6 மணிக்குள்ளே சமைக்கணும். சமைச்சு முடிச்சுட்டு 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் என்னன்னா, எங்கள் வீட்டு வாசலில் ரோட்டில் பாய் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம், அவ்வளோதான். இதுதான் என்டர்டெயின்மெண்ட். டிவி கிடையாது, கரண்ட் கிடையாது, அப்போ எதுவுமே கிடையாது. வெறும் 35 ரூபா வாடகை, அதை கொடுக்க முடியாது எங்களால். நாங்கள் இருந்த அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் சுடுகாடு, அங்கே பிணங்கள்லாம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இங்கே உட்காந்து அதையும் பார்த்துக்கிட்டு இருப்போம். எங்கள் என்டர்டெயின்மெண்ட் அந்த பிணம் எரியறத அந்த வெட்டியார் அடிப்பார் போட்டு, டம்மு டும்முன்னு அடிப்பார். நாங்கள் சிரிச்சிட்டு உட்காந்துருப்போம். ஏதோ மோசமான ஒருத்தன் வந்துட்டான் போல, அதான் அடிக்கிறான் இந்த அடி அப்படிம்போம். இதுதான் எங்கள் என்டர்டெயின்மெண்ட். ரோட்டில் அப்படியே பாய் போட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு 8 மணி ஆனால் சாப்பாடை போட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இந்த தெரு விளக்கில் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம். அதான் லைஃப், அவ்வளோதான். இவ்வளோதான் எங்களுடைய மொத்த லைஃப். சில நாட்களில் திடீர்னு மண்ணெண்ணெய் தீந்துரும். அப்போல்லாம் அந்த திரி போட்ட ஸ்டவ் தான், மண்ணெண்ணெய் தீந்துரும், மண்ணெண்ணெய் இருக்காது. யாராவது சொந்தக்காரங்க அப்படி நண்பர்கள் யாராவது வந்தாங்கன்னா 2 ரூபா 5 ரூபா இருக்குமான்னு கேட்டு அப்படி வந்து எங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மீட்பு வந்துடாதா, எப்படியாவது மேலே வந்துட மாட்டோமா, ஏதாவது செஞ்சிட மாட்டோமா? நான் சொல்லுவேன், அந்த கானானிய ஸ்திரீ தன் பிள்ளையை கையில் வைத்துக்கொண்டு இயேசுநாதருக்கு நின்ன மாதிரி ஒரு நாள் நானும் என் தாயும் அப்படி தான் ஆண்டவருக்கு முன்னாடி நின்னோம். ஏதாவது மேலே வந்துட மாட்டோமா? நான் சொல்லுவேன், எங்களுக்கு துணிக்கை அல்ல, அந்த அப்பமே கிடைத்தது. அந்த இயேசுநாதரே எங்களுக்கு கிடைச்சார். ஆசீர்வாதத்தினுடைய ஊற்று எங்களுக்கு கிடைச்சிச்சு. அவரை கையில பிடிச்சோம். இன்னைய வரைக்கும் கர்த்தர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்துக் கொண்டே இருக்கிறார். இதுவரைக்கும் எங்களை அவர் தாழ விடவே இல்லை. இந்த துன்மார்க்கனுடைய மரணத்தையே அவர் விரும்பாதிருப்பாரானால் உங்களை எப்படி கர்த்தர் சாக விடுவார்? உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம், ஒரு நாளும் கர்த்தருடைய கரம் உங்களை விட்டு விலகாது.